வணக்கம் நண்பர்களே. இப்போது வேர்க்கடலை நம்ம இந்த வெஸ்டர்ன் 44 வந்தாச்சு. வந்து ஸோ இன்றைக்கி 21 டிசம்பர் இன்றைக்கி டேட்டில் கடைகளை போட்டாச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வேணுன்றவங்க நேராக போய் அந்த நான் யார் யார் அதை பற்றி வெஸ்டர்ன் 44 யார் யாருக்கு அனுபவமோ அந்த பெரம்பலூர், அரியலூர், விருத்தாச்சலம் இவங்கெல்லாம் போயிட்டு நேராக போய் வாங்கிக்கலாம். இப்போது இன்னொரு நிலவரம் என்னன்னா, இதுக்கு முன்னே அந்த K6 எல்லாம் வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அங்கே சுத்தம் என்னன்னா அந்த TMB 2 கட்டை கேட்டுன்னு இருக்காங்க. அதை பிடுங்கவே இல்லை இன்னும். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த பிடுங்கிறதுக்கு கூட ஈரம் இல்லை, மழையே பெய்யல இந்த வருஷம் சுத்தமாக. கர்நாடகாவில் 100% சுத்தம், ஒரே ஒரு ட்ராப் இல்லை அந்த இடையில. நான் தவணகிரி, நான் போன இடத்துல தவணகிரி அந்த சைடெலாம் ஒரே ஒரு ட்ராப் மழை இல்லை, மண்டி காலியாக இருக்குது. அந்த வேர்க்கடலே வரல இன்னும் மண்டிங்களுக்கு. இந்த நேரம் கஜ கஜன்னு சீசன் ஓடிட்டு இருக்கணும், எதுவுமே இல்லை, ஒரே ஒரு மழை. கர்நாடகாவில் ஆந்திராலே அந்த மானாவாரி பூமி தான் அதிகம். பிடுங்கிறதுக்கு கூடாது ஈரம் வேணாம், அந்த ஒரு மோசமான நிலைமை. அதனால் அங்கேருந்து விதைங்க எதுவும் ப்ரிக்யூர் பண்ண, அதனால தான் அங்கே போனோம். குஜராத்லன்றது விதைங்க இன்னைக்கு இல்லை, எப்போ கேட்டாலும் வந்து கிடைக்கும். ஏன்னா நாலா பக்கமும் விதைங்களுக்குன்னே தனியாக மில்லு இது வச்சுருக்காங்க தனியாக. இந்த மாதிரி சுத்தம் போது தான் தெரிஞ்சு. சரி நம்ம இப்போ அது விதைங்கள் வருது, வாங்கிக்காம போயிட்டு. இப்போது நெக்ஸ்ட் அடுத்ததான் வேர்க்கடலை மொத்த வியாபாரம் என்னத்துக்குன்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து வீடியோ போடும்போது என்ன பண்ணாங்கன்னா, நிறைய அந்த இதுக்கு வேணும் எண்ணெய்க்காக சின்ன சின்ன 1 டன்னு 2 டன்னு 3 டன்னு 5 டன் வச்சுருக்கோங்க. சில பேருக்கு மில்லு வச்சு அதை வேர்க்கடலையை வாங்கி ஸ்டாக் பண்ணி சேர்த்துக்கு அந்த அளவுக்கு கிடையாது. எல்லாம் வாரத்துக்கு 2 டன்னு 1 டன்னு ஓட்டுறவங்க அதிகம். இதுதான் கொஞ்சம் அதிகம். இப்போ அப்படி வேணும்னு கேட்டு வந்தாங்க. நான் ஏன் அப்போது இது பண்ணலான்னா, இந்த அங்கெல்லாம் ஆந்திராலாம் அந்த ரேட் அதிகமாக இருந்தது, பர்சன்டேஜும் கம்மி. அப்போது நம்ம இந்த வெஸ்டர்ன் 44 நான் சுற்றும் போது கிட்டத்தட்ட அது முன்னே சுற்றி இருக்கேன். வேர்க்கடலை இந்த முறை சுற்றும் போது நிறைய அந்த 2 விதமான பருப்பு, ஒன்று நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பருப்பு, ஒன்று போல்டு எண்ணெய்க்கெண்ணெய் வர்ற போல்டு வந்துட்டு ரகம், இன்னொன்று வெள்ளைக்கடலை வந்துட்டு அது வந்துட்டு பர்பி இந்த மாதிரி செய்யறதுக்கு. இது வந்து வறுகடலை, அதாவது நம்ம சிகப்பு கடலை பெரிய சைஸில் வரும், போல்டு சைஸு. இன்னொன்று வெள்ளை வந்துட்டு ஸ்நாக்ஸுக்கோ இதுக்கெல்லாம் வந்து இதாகும். இப்போது நிறைய பேர் கேட்டு வந்தாங்க. இப்போனா தனிப்பட்ட ஆளுக்கு ஒரு 4 டன்னு 3 டன்னு 5 வர வைக்கலாம். பார்சலில் போட்டால் ஒரு செலவு கொஞ்சம் அதிகமாகும், ஆனாலும் வர வைக்கலாம், செய்யலாம். இப்போ நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, இப்போ வரும்போது வேர்க்கடலை கொண்டு வந்து இதாகிடுச்சு. இப்போது யார் யாருக்கு இந்த இது வேணும், செக்குக்கு வேண்டிய மரச்சக்கோ நீங்கள் எது வேணா அடிக்கலாம். 2 டைப்பான பருப்பு இருக்கும். ஒன்று முழு பருப்பு அப்படியே வந்து வர்றது, 2 டைப்பான போகிறது. ஆயில் பர்சன்ட் இந்த சிகப்புகளில் 51% அங்கேருந்து வர G20 அதனுடைய ஒரு ரகம் பேர் G20, ஒரு 2-3 ரகம் இருக்குது. நம்ம எப்படி கதிரி 12 ஆயில் பர்பஸோ அதே மாதிரி ஆயில் பர்பஸும் அங்கே ரகம் இருக்குது. 51% 2 லிட்டர் 2 கிலோ போட்டிங்கன்னா 1 லிட்டர் ஆயில் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்பிளிட் ஆன் பாருங்கள், இந்த மில்லுங்களில் இப்போ உடைக்கும் போது 2-3 ரகமாக ரகவாரியாக பிரிப்பாங்க. அதில் அந்த உடஞ்ச பருப்பு, பாதியான பருப்பு இதெல்லாம் இருக்குது. அதுவும் இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நல்லாவே இருக்கும். இங்கே ஆந்திராவில் நான் கேட்கும்போது அதனால ஏன் ஒத்துக்கலன்னா, ஏன் கொண்டு வந்து கொடுக்கலன்னா, அது வந்து இங்கே டிஃப்ரெண்ட் கம்மியாக நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் கொடுக்குறது இல்லை. அந்த பருப்பு சன்ன பருப்பு, அது வச்சு கசப்பு தான் வரும்.
இந்த ஒரு சில கேட்டபோது இது நல்லா இருக்கும், ஸ்ப்ளிட்டான ஒரு நல்ல ஒரு சைஸ் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ செக்குக்கு வேணும், சொந்த அதே மாதிரி கடைங்களுக்கு சேல்ஸ் பண்ண கேட்டுன்னு நிறைய கேட்டுன்னு. நான் ஏன் கொடுக்குறேன்னா, எல்லாம் கொஞ்சம் ஒன்றா சேர்ந்தால் ஒரு லோடு பெரிய லோடு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், செலவு கம்மியாகும். செலவு அந்த டிரான்ஸ்போர்ட் வந்துட்டு ஒரு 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 டன்னு மேலே ஒரு ரூபா கொஞ்சம் கூட 1000 ரூபா மார்ஜின் இருக்குது. 5 ரூபா கொஞ்சம் கூட ஒரு 5000 ரூபா இருக்குது. அந்த மாதிரி கணக்கு எடுத்துன்னு போகணும். அதனால தான் யார் யாருக்கு இந்த ஹோல்சேலில் செய்யணும். வேர்க்கடலைன்றது இல்லை. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்னை இந்த பக்கம் சுற்றியெல்லாம் 40-50 ரூபா போயிருக்குது பெரிய சைஸு. ஒரு சின்ன சைஸ் வந்துட்டு இந்த 35-40 ரூபா போயிருக்குது. அந்த ஒரு மண்டியில் சீசன், அதாவது ஒவ்வொரு 3 மாதம் 2 மாதம் சீசன் போகும். இப்போ அங்கே சீசன் போயின்னு இருக்குது. சின்னது இந்த ஹோட்டல் சரக்கு மாதிரி சின்னதும் கொஞ்சம் பெரிய மீடியமாக கலந்தது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 5 ரூபாயிலேருந்து 15 பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே மொத்த ரேட்டே வந்து 15க்கு மேலே இல்லை ஹோல்சேல். அப்போ எடுக்கணும்னா என்ன, லோடு எடுக்கணும். லோடு எடுத்துகிட்டு உட்காந்து இந்த மாதிரி செய்யணும். இந்த மாதிரி யாருன்னா செய்யணும். ஏன்னா நம்ம சுற்று மேலே தான் இருக்கும் எல்லாம் இருக்கும்போது எங்கெங்கே ஹோல்சேல் இருக்கோ நீங்கள் கொஞ்சம் வியாபாரம் செய்யணும். இந்த மாதிரி கொஞ்சம் பொருளெல்லாம் கிடைக்குது, நீங்கள் ஒன்றா வர முடியலன்னா அந்த மாதிரி இதுவும் நீங்கள் வந்து முதல்ல வாட்ஸ்அப்பில் கொடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து டேரெக்டாக உட்காந்து பேசுகிற விஷயம். எது இந்த வேர்க்கடலைக்கு நீங்கள் ஸ்நாக்ஸுக்கு வேணும், செக்குக்கு வேணும், கடைங்களுக்கு சப்ளை பண்ணணும் அப்படின்னும்போது நீங்கள் வந்துட்டு நேராக உட்காந்து பேசினா தான். ஏன்னா இப்போ இன்வெஸ்ட் பண்ணுற விஷயம் நேராக உட்காந்து பேசுனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் எடுத்துகிட்டு அடுத்த கட்டத்தை ஆரம்பிக்கலாம். வேர்க்கடலை மொத்த வியாபாரம் செய்யணும், 1 டன்னு 2 டன்னு 5 டன் வச்சு செய்யணுன்றங்க. நீங்கள் முதல்ல வாட்ஸ்அப் போவாங்க, பேசுவோம். அதுக்கப்புறம் நேராக உட்காந்து, ரொம்ப தூரம் இல்லை, இந்த நிகழ்ச்சியாக ஒரே நாளில் இந்த வேர்க்கடலை போனோம், இது வெஸ்டர்ன் பார்ட்டிக்கு போனோம், 4வது நாளே வந்து சேர்ந்துச்சு. ஒரு நாள் பேமெண்ட் கொஞ்சம் ஆரம்பமாச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் சிக்கல் இருந்தது, ஜிஎஸ்டி அப்புறமா அந்த சீட் லைசன்ஸு அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரியாமல் இருந்தது, கொடுத்தோம். அதனால் அந்த இதில் தான் வந்து இப்போ இந்த வேர்க்கடலைக்கு வந்துடும். நீங்கள் வேணுன்றவங்க நம்ம ஹோல்சேல் என்ன இது இந்த வேர்க்கடலான்றதில் வேறு எதுனா செய்கிறாங்கன்னா கூட வாட்ஸ்அப்பில் கொடுங்க. முதல்ல வாட்ஸ்அப்பில் கொடுங்க, பேசுவோம், நேராக உட்காந்து பேசிட்டு வேணும்னா நீங்கள், ஏன்னா ஏற்கனவே நிறைய டிமாண்ட் வந்தது ஸ்நாக்ஸ்க்கு, அதெல்லாம் அதை வச்சே பேசுவோம். வணக்கம் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வேர்க்கடலை வியாபாரன்றவங்க வாட்ஸ்அப்பில் மட்டும் கொடுங்க. எல்லா ஒர்க்கும் செக்குக்கு ஸ்நாக்ஸுக்கு 1 டன் அரை டன் 2 3 இது பண்ணுறவங்கெல்லாம் நேராக உட்காந்து பேசி இது பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில்.